Chennai Silks AADI SALE. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Sketch அமைச்சருக்கு இல்ல, ஐபி மகள் வீட்டில் அள்ளப்பட்ட ஆவணங்கள், ஈடி பிளான் இதுதானா? தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான ஐ பெரியசாமியோட வீட்டுல நேத்து காலையிலிருந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினாங்க. அவரது வீடு மட்டுமில்லாம பழனி எம்எல்ஏவும் ஐபியோட மகனுமான செந்தில்குமார், ஐபியோட மகள் இந்திரா ஆகியோரோட வீட்லையும் அமலாக்கத்துறை சோதனை நடத்துச்சு. கடந்த திமுக ஆட்சி காலத்துல வீட்டு வசதி வாரிய அமைச்சராக இருந்தாரு ஐ பெரியசாமி. அப்போ வீடு ஒதுக்கீட்டுல பல்வேறு முறைகேடுகள் நடந்ததா வழக்கு பதிவு செய்யப்பட்டது. குறிப்பா அப்போது உளவுத்துறை அதிகாரியாக இருந்த ஜாஃபர் சேட்டுக்கு வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டதுல முறைகேடு நடைபெற்றதா அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செஞ்சுச்சு. இது தொடர்பா சோதனை நடத்தப்பட்ட நிலையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமைச்சர் ஐ பெரியசாமி அமலாக்கத்துறை விசாரணைக்கும் ஆஜரானார். இந்த நிலையில தான் நேற்று அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான வீடு மற்றும் அவரோட மகன் மகளுக்கு சொந்தமான வீடு மற்றும் தொழிற்சாலைகள்ல அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை பண்ணாங்க. முதல்ல அமைச்சர் ஐ பெரியசாமியோட மகள் இந்திராணிக்கு சொந்தமான மில்லுல நடைபெற்ற சோதனை வெறும் ஐந்து மணி நேரத்துல முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஐ பெரியசாமி வீட்டுல பதினோரு மணி நேரம் சோதனை நடைபெற்றது. அதே நேரத்துல சீலப்பாடியில இருக்க ஐபி செந்தில்குமாரோட வீட்டுல பதினஞ்சு மணி நேரம் வரைக்கும் சோதனை தொடர்ந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனா அமைச்சரோட மகள் இந்திராணியின் வீட்டில் நடைபெற்ற சோதனை கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரம் நீடிச்சிச்சு. இதனால அங்க ஏராளமான திமுகவினர் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகளோடும் சிஆர்பிஎஃப் அதிகாரிகளோடும் கடும் வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க. தொடர்ந்து நள்ளிரவுல இன்னொரு மில்லில் நடைபெற்ற சோதனையும் முடிவடைஞ்சிச்சு. தொடர்ந்து அமைச்சர் ஐ பெரியசாமியோட வீட்டுல நடைபெற்ற சோதனை முடிவடைஞ்ச நிலையில ஒரு சின்ன பேக்ல டிஜிட்டல் ஆவணங்களை ஈடி அதிகாரிகள் எடுத்துட்டு போனாங்க. அங்க பெரிய அளவுல பணம், நகை, ஆவணம் அப்படின்னு எதுவுமே சிக்கலைன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் ஐ பெரியசாமியோட மகனும் பழனி எம்எல்ஏவுமான I P Senthilkumar வீட்டுல மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரம் சோதனை நடைபெற்றதுல நிறைய ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு எடுத்து செல்லப்பட்டிருக்கு. குறிப்பா சொத்து ஆவணங்கள் நிறைய கைப்பற்றப்பட்டதாகவும் அதை ஸ்கேன் பண்ணி ஈடி அதிகாரிகள் எடுத்துட்டு போனதா சொல்றாங்க.
அதிகபட்சமா அமைச்சரோட மகள் இந்திராணியின் வீட்டுல தான் அதிக அளவில ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதா சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரம் சோதனை நடைபெற்ற நிலையில ஏராளமான ஆவணங்களை இரண்டு பைகள் மற்றும் சூட்கேஸ்ல அமலாக்கத்துறை அதிகாரிகள் எடுத்துட்டு போயிருக்காங்க. அமைச்சர் ஐ பெரியசாமியோட வீட்டுல எதுவுமே சிக்காத நிலையில மகன் மற்றும் மகளை குறி வச்சுதான் இந்த சோதனை நடத்தப்பட்டதாகவும் பேருக்காக மட்டுமே அமைச்சர் வீட்டுல சோதனை நடந்ததா சொல்றாங்க திமுக உடன்பிறப்புகள்.
Subscribe to Oneindia and never miss an update.
Chennai Silks AADI SALE. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.